விடிய கருக்கல்ல எழுந்தரிச்சு சாப்பிடாம கொள்ளாம சந்தைக்கு வெள்ளாடு விற்க வந்த சோனை முத்தையாவிற்கு காலையிலிருந்து பச்சை தண்ணி கூட வாயில் படாத வறட்சியால் எச்சில் முழுங்குவது கூட சிரமமாகி நாக்கு மேல் அன்னத்தில் ஒட்டி மயக்கத்தை உண்டு பண்ணியது. உக்கிரமாய் பெய்த வெயிலால் வியர்த்து உப்பு காய்ந்த உடம்பின் அரிப்பின் ரணத்தை உண்டாக்கியது. அகோரமாய் பசித்து கண்ணை கட்டி கொண்டு வந்தது. உடலெங்கும் சூடு கண்டு எரிந்தது. மயக்கம் வரும் போல இருந்தது. ஆனால் இன்னும் ஓட்டியாந்த ஆடு போனியாகவில்லை. சித்திரவு சந்தை என்பது முன்னெல்லாம் சுத்துப்பட்டு சம்சாரிகள் குடியானவர்கள் வாழ்க்கையில் வாரா வாரம் தவிர்க்க முடியாத ஒரு அங்கம். ஊரார்களுக்கு வாரம் தப்பினாலும் சந்தை தப்பாது. சந்தை தப்புனா வாழ்க்கையே தப்புன மாதிரி. சந்தை பாக்கு வெத்தையிலிருந்து பட்டு பாவாடை வரை அளிக்கும் காமதேனு. காதலும் கத்திரிக்காயும் பரிமாறிக்கொள்ளும் இடம். நல்லதையும் கெட்டதையும் நடத்தி வைக்கும் மேடை. உளவோடும் உறவோடும் ஓயாது உழன்ற சீவன்களுக்கு உலகை சந்திக்கும் வாசல். உயிரோடும் உணர்வோடும் உளவிய மனிதர்களுக்கு ஒரே பொழுதுபோக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இப்பெல்லாம் அப்படி இல்லை. எல்லாம் காலம் போற போக்கில் மாறி வெறும் பணங்காசு சமாச்சாரமாய் சுருங்கி போச்சு. துணிமணி, தின்பண்டம், தட்டுமுட்டு சாமான், ரப்பர் வளவி, ராசி பலன், ரங்கராட்டினம், படம் பிடிக்கிறது, பலூன் விற்கிறது, பஞ்சு மிட்டாய் வியாபாரம் எல்லாம் கிடையாது. அது அதுகளுக்கு தெருதுப்பாம கடைகள் வந்துடுச்சு. பொழுதுபோக்கு வீட்டுக்குள்ளேயே டிவி பெட்டி வழியா வந்துடுச்சு. சந்தைக்குன்னு போனா அங்கங்க கிழவிக காய்கறி விற்கும். ஒன்று ரெண்டு அசலூர் வியாபாரிக மளிகை ஜாமான் செலவட இதுக வைப்பாங்க. மீதி மொத்த சந்தையும் ஆடு மாடு கோழி வியாபாரம்தான். அதுக்கு தான் கூட்டமும் கூடும் என்று தான் சொல்ல வேண்டும். முதல் மரியாதை படத்துல சிவாஜி கணேசன் ராதாவுக்காக ஆடு வித்து தருவாருல, அந்த மாதிரி துண்டு போட்டு ரேட்டு சொல்றதெல்லாம் இப்ப உள்ளவர்கள் யாருக்கும் தெரியாது. அவனவன் கத்தி கூப்பிட்டு அவனவன் பொருளை வித்துக்க வேண்டியதுதான். இந்த சத்த சந்தடியில் சோனை முத்தையாவிற்கு ஆடு விற்க தெரியாமல் இல்லை. ஆனாலும் அவர் கொண்டு வந்த ஆடு இன்னமும் வியாபாரமாகாமல் இருப்பதற்கு அவர் ஓட்டி வந்தது சினையான ஆடு என்பதுதான் காரணம் என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவா சந்தையில் ஆடு குட்டி வாங்க வர்றவங்க வீட்டு விசேஷத்திற்கோ கோவில் திருவிழாவிற்கோ வெட்டு கொடுப்பதற்காக நல்ல ஊட்டமான கெடா குட்டியா வாங்குவாங்க.
வளர்க்கறதுக்காக ஆடு வாங்க வர்றவங்க ரொம்ப கம்மி. அப்படியே வாங்கினாலும் நல்ல இளங்குட்டியா 500-1000 ரூபாய்க்குள்ள வாங்கி வளர்க்கறதுக்காக தான் நினைப்பாங்க. வளர்த்த சினையாட்டை 8000 10,000 விலை கொடுத்து வாங்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் நிறைந்த சினையாடு. இந்த ஆளு விற்க வர்றாருன்னா ஆட்டுக்கு ஏதும் நோக்காடா இருக்குமோ? குட்டி ஈனும் போது செத்துக்குத்து போச்சுன்னா விட்ட காசு வராதையா என பல யோசனையில் யாரும் சோனை முத்தையாவின் ஆட்டை வாங்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சோனை முத்தையா ஆட்டை என்ன ஆசைக்காக விற்க வந்திருக்கார்? அவர் விதி அவர் ஆட்டுது. அவருக்கு ஆட்டை விற்கிறது தவிர இப்போதைக்கு வேற வழி இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவருக்கு 3 பொம்பளை பிள்ளைங்க, 3 பொட்டையா போச்சேன்னு அவரோட ஆத்தா பேசின பேச்சு தாங்க மாட்டாமலேயே பொண்டாட்டி பாக்கியம் போய் சேர்ந்துட்டா. அப்புறம் கொஞ்ச காலம் பச்சை பிள்ளைங்க கையூனி காலூனி நடக்கிற வர சோனமுத்தையாவின் ஆத்தா பெத்த குறை பிறந்த குறை தாங்க மாட்டாம பார்த்து கொண்டாள். பிறகு அவளும் நோக்காட்டுல போய் சேர்ந்துட்டா. அன்னிய தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பிள்ளைங்க 3க்கும் ஆத்தாளும் அப்பனுமா இருந்து எல்லாம் செஞ்சது அவர்தான். பிள்ளைகளை அவர் தனியா வளர்க்கப்பட்ட கொடுமை தாங்காம அவரை ஊரு சனம் வேற கல்யாணம் பண்ணிக்க சொல்லுச்சு. அவரும் 2-3 பொண்ணை பார்த்தாரு. என்ன காரணமோ என்னவோ அவர் வேற கல்யாணம் பண்ணிக்கல. பிள்ளைக வாழ்க்கை தான் தான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டார் மனுஷன் என்றுதான் சொல்ல வேண்டும். அரைக்காணி நிலவும் ஒத்த ஓட்டு வீடும் விவசாய வேலையுமா வாழ்க்கை ஓடுச்சு. ஒன்னும் சேர்த்து வைக்க முடியல. பிள்ளைங்களும் உள்ளூர் பள்ளிக்கூடம் தாண்டாத படிப்பு தான். கடைக்குட்டி தேன்மொழி தான் 11வது வரைக்கும் முழுசா படிச்சவ. மேலும் மூத்தவ 2வது, அதுலேயும் பாதி. வளர்ந்த பிள்ளைகளை வாழ வச்சு பார்க்கறது தானே அப்பனுக்கு அழகுன்னு இருக்கிறத வித்து தான் ஒவ்வொன்னா மூணையும் கரை ஏத்தினார். ஒவ்வொன்றுக்கும் பிரசவத்துக்கு செஞ்சது, பெருநாளுக்கு செஞ்சதுன்னு போக மீதி சொத்தா அவருக்கு இருந்தது இந்த பொட்ட வெள்ளாடு மட்டும்தான். அது போட்ட குட்டிகளை வளர்த்து வித்து சீவனம் நடத்திக்கிட்டு இருந்தவருக்கு இப்ப அதையே விற்க வேண்டியதா போச்சு சின்ன மக வாழ்க்கைக்காக என்றுதான் சொல்ல வேண்டும். செல்லம்மா வளர்த்ததுனாலேயோ என்னவோ தேன்மொழி கொஞ்சம் வாயாடி, எதுக்கும் துணிஞ்சு பேசுவா. அவ வெடிச்சு பேசுறது பெத்தவனுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லாத குறைக்கு அவ இருக்கான்னு பெருமையாதான் இருந்துச்சு. இப்படி அவ வாயே அவளுக்கு வெனையா விடியும்னு அவர் நினைக்கவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
புருஷங்கூட சண்டை போடான்னு வந்துட்டேன்னு சாதாரணமா அவ சொன்னான். தகப்பங்கார சாதாரணமா விற்ற முடியுமா? 1000 பிரச்சனைனாலும் ஆற அமர பேசுனா தீராத பிரச்சனை இல்லை. குணம் தெரிஞ்சு பிரச்சனையா இருந்தா வெட்டி விட்டுறலாம். மனம் தெரிஞ்ச பிரச்சனையா இருந்தா சொல்றது சொல்லி செய்யறது செஞ்சு சேர்த்துதான் விடணும். அதுக்கு தான் சீர் செய்யறதுன்னு பேர் வச்சிருக்காக பெரியவங்க. சின்ன ஜெருசுக புரியாதனத்துல சண்டை போடுது சகஜம்தான். அதுக்காக கோவிச்சுக்கிட்டு வந்த பிள்ளைக்கு குணஞ்சொல்லி வாழ வைக்காம விட்டா அவ வாழாத நாளெல்லாம் பெத்த மனசுக்கு சாவு நாள் மாதிரி இல்லையா? அவர் மருமக முருகானந்தத்துக்கிட்ட போய் பேசினார். அவதான் எதுக்கெடுத்தாலும் சண்டை போடுறான்னு குறை சொன்னான். அப்புறம் நானும் தான் கோபப்பட்டு இருக்க கூடாதுதான்னு பிடி தளர்ந்தான். கடைசியில் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து கூட்டிக்கிட்டு வந்துக்கிறேன்னு உறுதி சொன்னான். பேசிவிட்டு திரும்பும்போது தேன்மொழி மாமியார், பிள்ளைய அனுப்பி வைக்கும்போது செஞ்சு போடுறேன்னு சொன்ன வளவிய போட்டு தான் அனுப்புவீங்க. கல்யாணத்தோட வெறுங்கையா அனுப்பிச்ச மாதிரி இப்பயும் அனுப்ப மாட்டீங்கல்ல என்று சாடையா பேசி அனுப்புனான். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளை சனி விட்டு ஞாயிற்றுக்கிழமை மாப்பிள்ளை வந்துடுவார். தேன்மொழியை அனுப்பி வைக்கணும். இந்த ஆட்டை வித்துட்டு ஒரு சோடி வளவி 2 பலகாரம் வாங்கிக்கிட்டு போனா நாளன்னைக்கு மகளுக்கும் புத்தி சொல்லி மருமகனுக்கும் 4 ஆன வார்த்தையை எடுத்து சொல்லி பிள்ளைய வாழ வைக்கலாங்கிற நப்பாசையில வந்தவருக்கு இன்னும் வழி கிடைச்ச பாடில்லை. இந்தா சந்தை முடிய போகுது, ஆடு இன்னும் விற்கல என்றுதான் சொல்ல வேண்டும். உடற் சிரமமும் மனச்சிரமமும் துரத்த வரும் போலிருந்த மயக்கம் வந்தே விட்டது. அந்த இடத்திலேயே சுருண்டு விழுந்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தாயா பார்த்து இந்த மோரக்குடி. இது தங்கம்மா. அவளுக்கு 45லிருந்து 50 வயதிற்குள் இருக்கும். வைராக்கியமான கிராமத்து பொம்பளை. கடும் உழைப்பால் இறுகி இருந்தது. வயதுக்கேற்ற முதிர்ச்சியுடனும் அன்பை பொழியும் கண்களுடனும் இருந்தது அவள் முகம். சந்தையில் மோர் விற்கும் பொம்பளை. இன்றைய வியாபாரத்தை முடித்துவிட்டு கிளம்பும் வழியில் விழுந்து கிடந்த அவரை பார்த்து காப்பாற்றி இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மெல்ல தெளிந்த சோனமுத்தையா நெஞ்சுக்கூட்டை ஏற்றி இறக்கி ஒரு பெருமூச்சு விட்டார். தொண்டையை செருமி மிக மெல்லிய குரலில் அவர் சொல்ல வந்த நன்றியை எல்லாம் பெரிதாக பொருட்படுத்தவில்லை அவள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
பார்த்தா விவரமான ஆளா தெரியற, இப்படி சினையாட்ட விற்க வந்திருக்கியே, உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா என்று ஆதங்கமாக கேட்டாள். ஆட்டிற்கு ஆங்காங்கே சந்தை முழுக்க சிதறி கிடந்த இலைத்தலைகளை அள்ளி கொண்டு வந்து போட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் விற்காது நின்ற ஆட்டிற்காக உணர்ச்சி வசப்பட்டு கொண்டிருந்தார். நினைச்ச காரியமும் தோற்று போனதாலும் இனி என்ன செய்யணும்னு தோணாததாலும் சோனமுத்தையா சோகமாக வெறித்தவாறே இருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன உம்மன் இருக்க? ஆட்டிற்கு தலை கொடுத்து கொண்டே அவரையே உற்று நோக்கினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இல்ல, எனக்கு ஆட்டை விற்கிறத தவிர வேற வழி இல்லை, அதான் என தழுதழுத்தார். சோகம் சொன்னாதான் ஆறும் என அவருக்கு இருந்தது. பிறர் சோகத்தை ஆதரவு உணர்வுடன் கேட்க ஒரு பக்குவம் வேண்டும். அது அவளுக்கு இருந்தது. மெல்ல ஆரம்பித்து முழு கதையும் சொன்னார். கொடுத்து கேட்க தங்கம்மாளுக்கு மனசு தாங்கல. நெஞ்சு துக்கத்தில் அடைத்து கண்கள் குளம் கட்டி இருந்தது. தங்கம்மா சாதி மாதிரி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவள். அவளை ஓடி போனவளாக அடையாளப்படுத்திவிட்டு ஊரும் பெத்தவர்களும் ஒதுக்கி வச்சிட்டாங்க. புருஷன் வீட்டிலையும் ஒரு சப்போர்ட்டும் இல்லை. யாரும் இல்லையேன்னு போனாலும் போகட்டும், புருஷன் இருக்கான்ல, அவனே கதின்னு தான் வாழ்ந்தா என்று தான் சொல்ல வேண்டும். ஆரம்பத்தில் மெல்ல மெல்ல துளிர்க்க துவங்கிய அவள் வாழ்க்கை ஊர் மெச்ச உயரும் முன்னரே வேக வேகமாக கருகி போனது. அவ புருஷனுக்கு கொத்தனார் வேலை. ஆரம்பத்தில் வேலை பளு அதிகம். நண்பர்கள் கட்டாயப்படுத்தினார்கள் என்று கூறி எப்பயாவது ஒரு முறை குடிக்க ஆரம்பித்தவன் பின்பு எப்ப பார்த்தாலும் குடிக்க ஆரம்பித்தான். புள்ளக்குட்டின்னு ஒன்று உண்டாகிறதுக்கு முன்னாடியே சிறு வயசிலேயே தங்கமாலை தவிக்க விட்டு அநியாயமாக செத்து போயிட்டான். ஊரும் உறவும் அவ கருமாயம் பார்த்த பின்னாடியும் திரும்பவும் ஏத்துக்கல. அவர்களுக்கு கௌரவம் பெருசான். கருணை இல்லாத மனசுக்கு என்ன கௌரவமோ கன்றாவியோ. போனா போங்கடான்னு தனிச்சே வாழ்ந்துட்டு வர்றான். ஏன்னு கேட்க நாதி இல்லாம, எதிர்த்து பேச யாரும் இல்லாம, மனுஷ மக்க அன்பு கிடைக்காம போச்சேன்னு எப்பவாவது ஏங்கும். அப்புறம் சீ போகுது விடுன்னு மனசு தேத்திக்கும். யார் ஒத்துழைப்பும் இல்லாத அவ வாழ்க்கை மோர் விற்று உழைப்பால் ஓடுகிறது. வியாபாரத்திலையும் ஈவு இரக்கமுள்ள மனுஷர் பார்க்கறது குதிரை கொம்பு. அப்படி காலத்துல இப்படி ஒரு பிள்ளைக்காக வாழும் அப்பங்கதைய கேட்டா மனசு பொத்துக்கிட்டு வராதா? அதான் நெக்குருகி போனாள் என்று தான் சொல்ல வேண்டும். சோனை முத்தையாவை பார்த்து கேட்டாள், சரி, அதுக்காக சினையாட்ட விற்கிறத தவிர வேற யோசனை இல்லையா உனக்கு என்று கேட்டாள்.
இருக்காத்தா, அதுக்கு அந்த மகமாயி கண்ணு திறக்கணுமே. 2-3 மாசமா மழையே இல்லை. அந்த மகமாயி கண் திறந்து ஒரு மழை பேஞ்சா போதும், கைக்கு காசு வந்துடும். மழை பேஞ்சா காசு எப்படி வரும் என்று அவள் கேட்டாள். ஊர் பெரியத்தனம் நிலத்தை உழுகிறதுக்கு சொல்லி வச்சிருக்கேன். மழை பேஞ்சா மறுநாள் உழுதுக்க அட்வான்ஸ் தர்றேன்னு சொல்லி இருக்கார். அந்த காசு வந்தா சமாளிச்சு போடுவேன். ஆனா மழை பேஞ்சாதான் ஆச்சு, பேயலைன்னா போச்சுல்ல. இன்னும் மருமகன் வர்ற கெடுமுடிய இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. அதான் இந்த ஆட்டை விற்கலாம்னு என்று அவரும் சொன்னார். தங்கம்மாளுக்கு என்ன சொல்வது என்ன செய்வது என தோணவில்லை. ஏதாவது செய்யணும், என்ன செய்யறது? யோசித்தவளுக்கு சட்டென ஒரு யோசனை. விறுவிறுவென தனது முந்தானையில் முடிந்து வைத்திருந்த தாலியை எடுத்து அவரது கையில் திணித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். திகைப்பும் மறுப்புமாக தங்கம்மாவை பார்த்தார் சோனை முத்தையா என்றுதான் சொல்ல வேண்டும். அவளே பேச துவங்கினாள். இரியா, என் தாலிதான். அவர் செத்தப்புறம் என் முந்தானையில முடிஞ்சு வச்சிருந்தேன். நான் செத்தா தூக்கி போடுறவங்களுக்கு ஆகட்டுன்னு வச்சிருந்தேன். இப்ப உன் மகளுக்கு வாழ பயன்படட்டும். சும்மா கிடந்ததுக்கு ஒரு பிரயோஜனம், எனக்கும் வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம்னு இருக்கட்டும். மறுக்காத, பிள்ளைய வாழ வை என்று சொன்னாள். செத்து பிழைத்த உணர்வா அல்லது அந்த மகமாயியை பார்த்த உணர்வா என்பென்று சொல்ல தெரியவில்லை சோனை முத்தையாவிற்கு. பித்து பிடித்த மாதிரி அவள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தார். தொலைந்து போய்விட்ட எல்லாம் திரும்ப கிடைத்ததை போல இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வார்த்தைகள் தொலைந்து போயிருந்தன. கையெடுத்து கும்பிட்டார். அவர் கைகளில் அவள் தந்த தாலி என்றுதான் சொல்ல வேண்டும். நன்றி சொல்லதெல்லாம் வேணாம், போய் பிள்ளைய வாழ வையி, அது போதும். மௌனத்தை கலைத்துவிட்டு பதிலுக்கும் எதிர்பார்க்காமல் தனது முந்தானையை உதறி சும்மாடை சரி செய்தவாறே தலையில் மோர் பானையை எடுத்து வைத்து, பொழைச்சி கிடந்தா பொறவு பார்க்கலாம் வாரேன் என வெள்ளந்தியாக சொல்லி பேச்சற்று உறைந்து போயிருந்த அவரை விலகி ஏதும் நடக்காததை போல தன் பாதையில் எட்டு எடுத்து நடக்கலானாள். ஒரு கூப்பிடு தூரம் போயிருப்பாள். சரசரவென சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள். ஓட்டமும் நடையுமா சோனமுத்தையா அவள் முன்னாடி வந்து நின்றார். இன்னும் என்னாச்சு எனும் பாவனையில் அதிர்ச்சியுடன் தங்கம்மா அவரை பார்த்தாள்.
நீ எங்க வீட்டுக்கு வந்துடலாம்ல, வா, வந்துடு வந்துடு என் கூட. மேல் மூச்சு வாங்கியவாறே அவர் சொல்ல, என்னையா சொல்ற நீ? வேணாம், உன் வீட்டுக்கு வர்றதெல்லாம் சரிப்பட்டு வராது என மறுத்தாள். ஏன் வராது? வரும், வா. எதையும் எதிர்பார்க்காம நீ செஞ்ச உதவிக்கு நான் காலத்துக்கும் கடன்பட்டு இருக்கேன். அதுக்கு உசுர கொடுத்தாலும் தகும். அதனால அதுக்கு பதில் கைமாறா வெறும் கடமைக்காக உன்னைய என் வீட்டுக்கு கூப்பிடுறேன்னு நினைக்காத. என் மனசு சொல்லுச்சு, மனசார கூப்பிடுறா அவளன்னு, வீட்டுக்கு கூட்டிட்டு போடா அவளன்னு, அதான் கூப்பிடுறேன், வா. தயக்கமற பேசிக்கொண்டே போனார் அவர். அவளுக்குள் தயக்கம். உன் பிள்ளைக இவ யாருன்னு கேட்டா என்னையா சொல்லுவ என்று கேட்டாள். உங்களை பெத்த ஆத்தான்னு சொல்லுவேன் என்று உறுதிப்பட சொல்லி கொண்டிருக்கும் போதே உணர்ச்சி மிகுதியில் உடல் சிலிர்த்து அவருக்கு கண்ணீர் வந்தது. அது அன்பெனும் மாமலை என்றார். சொல்லதான் வேண்டும். அவளுக்கு அடக்க முடியாமல் அழுகை வந்தது. அதுவும் அன்பெனும் மாமலை. மாலை வானத்தில் திடீரென விசுவிசுவென பெரும் காற்று வீசி மேகம் கருத்து இடி இடித்து பெருமழை துளிகள் விழத் துவங்கின. அது மாமலையின் அன்பு என்றான்.